one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் சுவையான நிகழ்ச்சிகளையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மோட்ச திரிகோணம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா தர்ம திரிகோணம், கர்ம திரிகோணம், காம திரிகோணத்தெல்லாம் பார்த்துட்டோம். கடைசியாக நாம் பார்க்க போகிறது தான் வந்து மோட்ச திரிகோணம். இந்த மோட்ச திரிகோணத்தை பற்றி நம்ம தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்னொரு சில விஷயங்களையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா உலகளவில் மூத்த மொழி தமிழ் மொழி அப்படிங்கிறோம்ல, தமிழ் மொழியில் உள்ள இலக்கிய வளங்கள் வேறு எங்கேயுமே கிடையாதுங்கிற அளவுக்கு நம்ம தமிழில் வந்து அந்த அளவுக்கு இலக்கியங்கள் வந்து ரொம்ப செறிந்த இலக்கியங்கள், தத்துவங்கள் எல்லாம் உள்ளடக்கி இருக்கக்கூடிய அற்புதமான இலக்கியங்கள்லாம் வந்திருக்குல்ல. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் எப்போதுமே இயற்கையோடு இணைந்து வாழ்ந்ததுனால அவர்கள் வந்து அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றை தாண்டி பெருசாக நம்ம பேசிக்கவே இல்லை. இந்த motcham, வீடு பேருங்கிறதெல்லாம் பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற இடங்கள்லேருந்து, மற்ற வட இந்தியாவிலேருந்து சொல்லலாம், இல்லை வந்து மற்ற இடங்கள்லேருந்து நமக்கு வந்து சேர்ந்த தத்துவம் அப்படிங்கிறனால தான் இதை நம்ம பெருசாக எடுக்க வேண்டியதாக இருக்குது. தமிழை பொறுத்த வரைக்கும் வீடு பேருங்கிற ஒரு அந்த வந்து நான்காவது தத்துவத்தை வந்து சங்க இலக்கிய காலங்கள் வரைக்கும் பெரிய அளவுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கல. பிற்கால இலக்கியங்களில் வந்து அது ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கப்பட்டிருக்கிறதுனால இதை நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. சங்க இலக்கியத்தில் கூட பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறநிலை வணிகன் ஆ ஆய் அல்லன் பிறரும் சான்றோர் சென்ற நெறியென ஆங்கு பட்டென்று அவன் கை வன்மையே அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். இது என்னென்னா, இந்த ஜென்மத்தில் நாம் நல்லது செஞ்சோம்னா அடுத்த ஜென்மத்துக்கு அது நல்லதாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பார்த்துட்டு அறத்தை நிலைநாட்டக்கூடியது, தர்மம் செய்யக்கூடியது வந்து எங்களுடைய சிந்தனை இல்லை, எங்களுடைய முன்னோர்களுடைய வாழ்வியலில் வந்து அறம்ங்கிறது அவங்களோட வாழ்க்கையோட ஒன்று. கொடை அப்படின்னு சொல்கிறோம்ல, ஈகைங்கிறது இது வந்து எதையும் எதிர்பார்த்து நமக்கு கிடைக்கும்னு செய்கிறது இல்லை, எங்களோட வாழ்வியலில் அது ஒரு முறை அப்படிங்கிறது சொல்கிறது தான். ஆனால் இந்த அதனால் இந்த நான்காவது வந்து மோட்ச திரிகோணத்தை பற்றி நம்ம சொல்லும்போது இந்த இடத்துல வந்து தமிழ் வந்து இது தமிழோட தத்துவமாக வெளியிலேருந்து வந்த தத்துவமாக அப்படின்னு ஓரளவு புரிஞ்சுக்கிட்டு நம்ம போகிறது நல்லா இருக்குங்கிறதுனால இந்த விஷயத்தை சொல்கிறேன். இதில் வேறு எந்த நோக்கமும் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மோட்ச திரிகோணம் அப்படிங்கிறத பார்க்கும்போது அறம், முதல்ல தர்மத்தை காப்பாற்றுறது வாழ்க்கையோட முதல் அறமாக சொல்கிறாங்க. அடுத்தது பொருள். பொருள் தேடினா மட்டும்தான் குடும்பமும் நல்ல மாதிரி நடத்த முடியும், நாடும் நல்ல மாதிரி இயங்க முடியுங்கிறது ரெண்டாவது. அதுக்கப்புறம் காமம், மகிழ்ச்சி, விருப்பங்களை வந்து நிறைவேற்றி கொள்ளணும், அதுக்காக காம திரிகோணம். நான்காவது மோட்ச திரிகோணம். இந்த உலகத்தில் வாழுற வாழ்க்கையை கடந்துட்டு இதுக்கு அப்பாற்பட்டு ஒரு உலகம் இருக்குது, மறுஜென்மம் இருக்குது, இப்படியெல்லாம் பேசுகிறோம் இல்லையா, இதை பற்றி சிந்திக்கிறது தான் நம்ம மோட்ச திரிகோணம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மூன்று திரிகோணத்தையும் முடிச்சுட்டு இங்கே வரும்போது மோட்ச திரிகோணத்தோட முதல் இடமாக காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடத்தை எடுத்துக்கிறோம், அது கடகமாக வருது. அதே போல் அவங்கவுங்க லக்கணத்துக்கும் நாலாம் இடத்தை பார்த்து தான் இதை வந்து பலன் சொல்லணும். அப்போ நான்காம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது பல்வேறு விஷயங்களை வந்து இந்த மோட்ச திரிகோணத்தில் நான்காம் இடம் பல விஷயங்களை சொன்னால் கூட தாயாரை சொல்லுது, கல்வியை சொல்லுது, வீடு மனை வாகனத்தை சொல்லுது, எல்லாத்துக்கும் மேலே கல்வி சொல்லுதில்ல. இந்த கல்விங்கிறது தான் வந்து ஒரு அடிப்படையான விஷயம். ஒருத்தன் கல்வியை கற்கும்போது தான் அவனுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். பல்வேறு வகைப்பட்ட நூல்களை படிப்பான். அதன் மூலமாக தான் இது வந்து தவறா, இது வந்து சரியா, இப்படி தவறு செய்தோம்னா இது எப்படி மற்றவர்களுக்கு துன்பத்தை விளைவிக்கும், இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய அறிவை வந்து கொடுக்கக்கூடியது கல்வி தானே. அதனால் கல்வியை படித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து முதல்ல மோட்சத்தை பற்றி சிந்தனையே உங்களுக்கு வரும். அதை பற்றி நல்ல சிந்தனை வரும். அதாவது எப்படின்னா, நம்ம சாதாரணமாக வந்து உலகத்தில் புழக்கத்தில் உள்ள விஷயங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நாமளாக சில விஷயங்களை மன ரீதியாக தேடுறோம்ல, அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல கல்வி தேவை, தெளிவான கல்வி தேவை. ஒரு விஷயத்தை படிச்சுட்டு இதுதான் உலகம் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது இல்லையா? இதில் இவன் என்ன நோக்கத்துக்காக எழுதியிருக்கான், அடுத்தது இவனுக்கு எதிரான சிந்தனை உள்ளவன் இதில் என்ன குற்றச்சாட்டுகள்னு சொல்கிற இந்த அனலிட்டிக்கல் ஸ்டடீஸுங்கிறாங்கல்ல, எதையும் ஒரு விஷயத்தை நேராக எடுத்து படிச்சுட்டு மனசில் ஏற்றிக்காமல் அதோட சாதகம் என்ன பாதகம் என்ன, சரி எது தவறு எதுன்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கு நம்ம ஆய்வுபடுத்தி பார்க்கணும்ல. மெய்ப்பொருள் காண்பது அப்படின்னு சொல்கிறதுல திருக்குறள். அதனால் இதை வந்து முதல்ல உனக்கு தேவைப்படுறதுக்கு அடிப்படை வந்து கல்வி தேவைறதுனால அதனால் வந்து தர்ம திரிகோணத்தை நாலாம் இடத்துல வந்து முதல் திரிகோணமாக வச்சுருக்காங்க. இதுதான் முதல் பாயிண்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மோட்ச திரிகோணத்தில் ரெண்டாவது இடமாக நம்ம சொல்கிறது வந்து எட்டாம் இடம். எட்டாம் இடம் அது என்ன? எட்டாம் இடம் அப்படின்னாலே அது வந்து ஒரு மறைவிடம் அப்படின்னு எடுக்கிறோம். அந்த மறைவிடத்தில் போய் இது எப்படி த இந்த மோட்ச திரிகோணம் இருக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல மறைப்பொருள்களை ஆய்வு செய்வது அப்படிங்கிறது எட்டாம் இடம் தானே. நம்ம உடல் உறுப்புகளில் அந்த மர்ம உறுப்புகள் இருக்கும், அதை எப்போதும் மறைச்சி தானே வச்சுருப்போம் நம்ம. அதே போல் தான் அதே போல் இந்த மர்ம விஷயங்களெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடியதுங்கிறாங்கல்ல. ஒன்றும் வேணாம், சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு தவறு நடந்திருந்தால் கூட, ஒரு வந்து ஒரு வழக்கு நடந்திருந்தால் கூட அந்த வழக்கோட தவறோட உண்மை நிலை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தோண்டி துருவி ஆராய்ஞ்சு போகிறது இருக்கு இல்லையா? இது வந்து எட்டாம் இடம் தான் ரொம்ப வந்து காலபுருஷனுக்கு ரொம்ப தெளிவான இடம். ரகசியங்களை கண்டுபிடிக்கக்கூடிய வந்து அந்த நாலேஜ் வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடியது வந்து அந்த எட்டாம் இடம் தான். அப்படிங்கிறதுனால நல்ல நோய்களுக்கும் மருந்து கண்டுபிடிச்சிருவாங்க, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுபிடிச்சிருவாங்க, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதவர்களை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறோம். சாதாரணமாக என்ன சொல்லுவோம்னா, விருச்சிக ராசியில் பிறந்தவங்க வந்து பேய் பிசாசை பற்றி அதிகமாக ஆய்வு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதை பற்றி வந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல. பேய் இருக்கா பிசாசு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆவிகள் இருக்கா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றியும் தேடுறோம்ல. மாயம்னா என்ன, மந்திரம்னா என்ன, இப்படியெல்லாம் தேடிட்டு இருக்கோம்ல. அந்த மாதிரி ரகசிய பொருள்களையும் மறைபொருட்களையும் சொல்லக்கூடிய இடம்ங்கிறதுனால தான் மோட்ச திரிகோணத்துக்கு அதுவும் ரொம்ப முக்கியம். நல்ல சக்தி இருக்குது, கெட்ட சக்தி இருக்குது, சாத்தானுங்கிறோம் தேவதைங்கிறோம்ல. இப்படி இந்த நல்ல சக்திக்கும் கெட்ட சக்திக்கும் தேவையான விஷயங்களை கண்டுபிடிக்கிறது வந்து இந்த எட்டாம் இடம் தான். அப்படிங்கிறதுனால எட்டாம் இடத்தை வந்து இரண்டாவது மோட்ச திரிகோணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்தது மோட்ச திரிகோணத்தில் மூன்றாவது இடம் வந்து பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு பேரே வந்து தெய்வீக ஸ்தானம் அப்படின்னு பேர். கடவுளை அடைவதற்கு வந்து வெவ்வேறு வழிகள் இருக்குது. நம்ம பக்தி மார்க்கத்தின் மூலமாக வந்து கடவுளை அடைவதற்கு அது ஒரு முதல் ஸ்டெப்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்ம கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்றதுனால மட்டுமே நமக்கு வந்து ஞானம் கிடைச்சிடாது, கடவுளோட அருள் கிடைச்சிடாது இல்லையா? அப்போ வந்து அது ஒரு முதல் ஸ்டெப்பாக வச்சுருக்கோம். அதனால் என்ன சொல்லுவோம், பன்னிரெண்டாம் இடம் வந்து தெய்வ நிலையை அடைவதற்கான ஒரு ஒரு இடம். அதனால தானே பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் மறுபிறவி இல்லை, மோட்சஸ்தானம், முக்தி ஸ்தானம், மறுபிறவிலாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது இறைவனை அடைவதற்கு என்னென்ன வழிகள் இருக்குது? ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பக்தி மார்க்கம், இன்னொன்று வந்து ஞான மார்க்கம். பக்தி மார்க்கம்ங்கிறது ஞான மார்க்கத்தோட ஒரு தொடக்கம். இந்த பக்தி மார்க்கத்திலேயே போய் நம்ம இறைவனை அடையிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பாமர மக்களுக்கு ஒரு மன ஒருமைப்பாடு வரணுங்கிறதுனால ஒரு உருவ வழிபாட்டெலாம் நம்ம சொல்கிறோம். அப்போ கடவுளுக்கு போகும்போது நம்ம மனசை வந்து ஒருமித்து வழிபடுவதனால அந்த பக்தி மார்க்கம் வந்து தொடக்கம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஞான மார்க்கம். இறைவனை ஞானம் மூலமாக தான் அடைய முடியும். பக்தி மூலமாக அடையிறதுன்னா கோயிலுக்கு போகிறவங்க அத்தனை பேருக்கும் கிடைச்சிரும். கோயில் சம்மந்தப்பட்ட அந்த சாமி அலங்காரம் பண்ணுறவங்க, பூஜை பண்ணுறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் கிடைச்சிரும்ல. அதனால் யாருக்கும் கிடைக்கிறதில்ல. அப்போ ஞானத்தை தேடி போகிறவர்கள் தான் கடவுளை அடையிறாங்க. அதனால தான் ஞானிகள்ங்கிறோம், சித்தர்களுங்கிறோம். அந்த இடத்துக்கு போயிட்டோன்னா நம்ம வந்து இந்த வாழ்க்கையை இழக்கிற வேண்டி வரும். அப்படிங்கிறனால தான் இந்த பூஜைங்கிறது நம்ம சாதாரணமாக தொடக்க நிலையாக இருந்துட்டோம். இந்த பூஜையோட முடிவுங்கிறது, பூஜைங்கிறது தொடக்கம் தான். இது ஞான மார்க்கத்துக்கு போகும்போது தான் நீங்கள் இறைவனை அடைய முடியுங்கிறது சொல்லக்கூடிய இடம் தான் பன்னிரெண்டாம் இடம் தான். அப்போ பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆர்த்தி அப்படின்னு சில விஷயங்கள் சொல்கிறோம்ல, கடவுளுக்கு ஆரத்தி பற்றுறது, கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, இந்த பெயர்களில் இடம்பெற்றவர்கள் ஆணுக்கு கூட இருக்கலாம். சில பேருக்கு அபிஷேகம்னு பேர் வைக்கிறோம் இல்லையா? அபிஷேகத்தோட வார்த்தையிலேருந்து வர்றது தானே அபிஷேகம் அப்படிங்கிறது. ஆரத்திலே அப்படிங்கிற வர்றது தானே ஆர்த்தின்னு வர்றது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்தை வந்து மோட்ச திரிகோணத்தோட மூன்றாவது இடமாக நம்ம சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மோட்ச திரிகோணம் அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்திலேருந்து நான்காம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம். காலபுருஷ தத்துவத்தை மட்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் அந்த நீர் ராசிகள் எல்லாமே அந்த தத்துவத்தில் வந்துடும். ஆனால் உண்மையிலேயே இந்த மோட்சத்தை நோக்கி போகக்கூடியவர்கள் யார், மோட்சத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இந்த இடங்கள்லாம் அதிகபட்ச கிரகங்கள் இருந்ததுன்னா அவர்களோட சிந்தனை வந்து மோட்சத்தை நோக்கி சிந்திப்பதாக இருக்கும். இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளோ, அது சம்பந்தப்பட்ட விரிவுரைகளோ, அது சம்பந்தப்பட்ட விளக்கங்களையோ கொடுப்பவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். தமிழில் வந்து அறம்பொருள் இன்பம், ஏன்னா அறத்தையே மையப்படுத்தி வாழ்ந்ததுனால மோட்சத்தை பற்றி யோசிக்கலை. மோட்சத்தை பற்றி யோசித்து அதுக்காக சிந்தித்து அதுக்காக நம்ம செலவு பண்ணி கணக்கு போட்டு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிடுது. அதே சமயத்தில் எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ இந்த துன்பப்படுறோம், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போன ஜென்மத்தையும் சிந்திப்போம், அடுத்த ஜென்மத்திலேயாவது நல்லா இருப்போங்கிற ஒரு சுயநலமாவது வரும் இல்லையா? இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடத்த தான் நம்ம வந்து மோட்ச திரிகோணம் அப்படின்னு சொல்கிறோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.